இந்த NH 47ல இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்லேயே இந்த ப்ராஜெக்ட் வந்துடும். காரமடை நகராட்சிக்குள்ள இருக்கு. காரமடை ரங்கநாதர் கோவில்னு சொல்லிட்டு ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் இருக்கு. நல்ல செம்மண் பூமி, சுத்தி காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்கோம், ஓவர் ஹெட் டேங்க் பண்ணியிருக்கிறோம். Full and full residential area.
இன்னைக்கு நீங்க இந்த பணம் போட்டா 2 வருஷத்துல டபுள் மடங்கு.
உண்மைதான். வெறும் ஒரு 5 லட்சம் ரூபாய் முன்பணம் இருந்தாலே போதுமானது. DTCP அப்ரூவ்டுங்க. ஊட்டியில இருக்கிற பீப்புள்ஸே பாத்தீங்கன்னா அங்கிருந்து கீழே தான் வாங்குறாங்க. எல்லா பேங்க்லயுமே வந்து ப்ராஜெக்ட் அப்ரூவல் பண்ணி வச்சிருக்கோம்.
சிட்டிக்குள்ள இருந்த என்ன ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல் இந்த இடத்துல இருக்கு.
ஃபவுண்டேஷன்லாம் 3 அடிக்கு மேல போட வேண்டியது இல்லை. 24 ஹவர்ஸ் வந்து பெஸ்ட் ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு.
VS Ultimate, VS Ultimate, VS Ultimate, VS Ultimate.
Hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒரு தரமான சூப்பரான ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் சைட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் சைட் எதுக்காக வாங்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல பக்கத்துல இருக்கிற பிரதர் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் வீடியோல ஜாயின் பண்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
கண்டிப்பா நம்மளோட Vilva promoters, அது மட்டும் இல்லாம நக்ஷத்ரா கார்டன் சொன்னாவே எல்லாத்துக்கும் தெரியும். அதுல இருந்து Vilva promoters ஒரு சூப்பரான சைட் எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா அது எப்படி இருக்க போது, எந்த லொகேஷன் அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. வணக்கம் வீவர்ஸ். இது எந்த ஏரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம காரமடை, அதாவது மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூருக்கு மிடிலான ஒரு ஏரியா அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அது காரமடை.
ஆமா.
இந்த காரமடையில பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த NH 47ல இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்லேயே இந்த ப்ராஜெக்ட் வந்துடும்.
ஓ, 100 மீட்டர்.
100 மீட்டர், அதாவது மெயின் ரோட்ல இருந்து ஒரு 100 மீட்டர்ல சைட் வந்துடும்.
ஓ, உண்மை. ஓகே,
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த சைட் வந்து காரமடை நகராட்சிக்குள்ள இருக்கு. பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இது நல்லா இருக்கும், வீடு கட்டுறதுக்கும் ஒரு நல்ல ப்ராஜெக்ட்.
ஃபேமிலி ஆளுங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா இருக்குங்கிறீங்க.
ஆமா, ஏன்னா இந்த சரௌண்டிங் பாத்தீங்கன்னா இந்த ஊட்டி பீப்புள்ஸ் நிறைய பேர் இங்க வீடு கட்டி இருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
ஆல்மோஸ்ட் நம்ம சைட்டுக்கு பேக்ல எடுத்துட்டீங்கன்னா சைட்டை ஒட்டியே ஒரு 1000 வீட்டுக்கு மேல இருக்கு.
ஓ, குடியிருப்புகளுக்கு மத்தியில தான் நம்மளோட ஏரியா வந்து அமைஞ்சிருக்கு.
ரெசிடென்சியல். ஆமா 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 ஆமா, full and full residential area.
Super super brother. இப்போ ஒரு காரமடையில இன்னைக்கு வீடு வாங்குறதுங்கிறது ஒரு சுலபமான விஷயமே கிடையாது. அதை பாசிபிள் பண்றதுக்கு இன்னைக்கு வந்திருக்கீங்க, அதை பத்தி.
கண்டிப்பா. இப்ப நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த காரமடை ஏரியால கஸ்டமருக்கு லேண்டு வித் பில்டிங்கோட பண்ற மாதிரி இருந்ததுன்னா அவங்க வெறும் ஒரு 5 லட்சம் ரூபாய் முன்பணம் இருந்தாலே போதுமானது.
ஓகே. ஓ, ஒரு சொந்த வீடு காரமடையில நம்ம வாங்கிடலாம்.
நம்ம பண்ணிக்கலாம். நம்ம பேங்க் லோன் எல்லாமே பண்ணி கொடுத்து அவங்களுக்கு வீடு பண்ணி தரலாம்.
ஓகே பிரதர், இப்போ காரமடைங்கிற ஒரு ஏரியால இன்னைக்கு வந்துட்டு சென்ட் பிரைஸ் 20 லட்சம் 25 லட்சம் அந்த மாதிரி எல்லாம் போற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்துருச்சு.
கண்டிப்பா போகும்.
அது நாளைக்கு நாளானைக்கு இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்.
உண்மைதான் உண்மைதான். கண்டிப்பா.
இப்போ நம்மளோட மக்களுக்கு சப்ஸ்கிரைபருக்காக என்ன பிரைஸ் கொண்டு வந்திருக்கோம்?
இங்க வந்து நம்ம ஒரு ஆஃபர் பிரைஸ்ல பாத்தீங்கன்னா 9,90,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் பர் சென்ட்.
9,90,000 ரூபாய்க்கு ஒரு சென்ட்.
90,000 ரூபாய் மட்டும்தான் ஒரு சென்ட் விலை.
ஓகே.
அப்படிங்கும்போது இந்த ஏரியா ஆவரேஜ் மார்க்கெட் வந்து 13 ரூபா 14 ரூபா போயிருச்சு.
அப்பா, ஓ, மார்க்கெட்டே 13 14க்கு வந்துருச்சு.
இப்போ மெயின் ரோட்ல கூட, ஆமா, மெயின் ரோடு பேஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20-25 வரைக்கும் போகுது. ஏன்னா அது வந்து கமர்ஷியல்.
அடேங்கப்பா.
இது வந்து பாத்தீங்கன்னா ரெசிடென்சியல்ன்றனால வந்து நமக்கு மெயின் ரோட்ல இருந்து 100 மீட்டர் தான் இந்த சைட்டு.
ஆமா, அதை கொஞ்சம் தெளிவா சொல்லிருங்க. ஏன்னா மெயின் ரோடு இதுன்னு சொன்னோடனே ரொம்ப கேப் இருக்கும் நினைச்சிருவாங்க.
ரொம்ப ஆமா ஆமா. என்ஹெச்ல இருந்து ரொம்ப பக்கம் இந்த லேஅவுட்.
ஓ ஓகே.
அதனால வந்து ரோட்ல இருந்து பாத்தீங்கன்னா இது 100 மீட்டர் வர்றதுனால ஃபியூச்சர்ல இதுவும் அதே ரேட்டுக்கு வந்துடும்.
ஓ ஓகே ஓகே.
இன்னைக்கு இப்ப நீங்க 9.90க்கு வாங்குறீங்கன்னா ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா அங்க 25 லட்சம்னா அதே 25 லட்சம் இங்கேயும் கிடைக்கும்.
ஓ, இன்னைக்கு ரேட்டுக்கு நம்ம நாளைக்கு வாங்க முடியாதுங்கிறத சொல்றாரு.
என்ன கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
Super super.
அது இல்லாம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த காரமடையில இருந்து மேட்டுப்பாளையம் எடுத்துட்டீங்கன்னா குறைஞ்சது ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். உங்களுக்கு ஊட்டி தெரியும். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பாத்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ்.
கண்டிப்பா டூரிஸ்ட் பிளேஸ்.
அந்த டூரிஸ்ட் பிளேஸுக்கு ரொம்ப நியரா இருக்கக்கூடிய ஒரு ஏரியா அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இந்த காரமடை.
ஓகே, இப்போ
ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து ஊட்டியில இருக்கிற பீப்புள்ஸே பாத்தீங்கன்னா அங்கிருந்து கீழே தான் வாங்குறாங்க. அவங்க லைக் பண்ற ஏரியா பாத்தீங்கன்னா காரமடை தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே, அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு பட்ஜெட் விலையில நம்ம வந்துட்டு சென்ட்டை கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா,
இந்த சைட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரோடு ஒட்டின மாதிரியே சைட் இருக்கு.
கண்டிப்பா
ரெண்டாவது ரோட்ல வந்துட்டு ரோடு கடமைக்குன்னு இல்லாம பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட டிரான்ஸ்போர்ட் போயிட்டு வந்துகிட்டு அப்படியே ஒரு சிட்டிக்குள்ள இருந்தா என்ன ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல் இந்த இடத்துல இருக்கு.
<laughs> கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. உங்களுக்கு 24 ஹவர்ஸ் வந்து பெஸ்ட் ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு.
ஓகே,
அதாவது இன்னைக்கு ஒரு நார்மல் பீப்புள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க உடனே வீடு கட்டினா போக்குவரத்து சுலபமா இருக்கணும், பக்கத்துல hospital, petrol bunk, schools, colleges இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ஒரு சேஃப்டி வேணும்,
இந்த சைட்டை பொறுத்த வரைக்குமே எல்லாமே ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கம்ப்ளீட்டா கிளைண்ட்டுக்கு தேவையான அத்தனை விஷயமும் இங்கே இருக்கு.
எல்லாமே இருக்கு. ஓகே ஓகே, சூப்பர்.
அது இல்லாம நம்ம இந்த சைட்ல என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு தார் ரோடு 30 ஃபீட்ல தார் ரோடு கொடுத்துருக்கோம்.
ஓ, இந்த பட்ஜெட்டுக்குள்ளேயே நம்ம எல்லாமே கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா, உங்களுக்கு ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோம் ரெண்டு சைட்லையும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இபி லைன் உள்ள கொண்டு வந்தாச்சு.
Super brother.
சோலார் லைட் தனியா நம்ம செப்பரேட்டா பண்ணியிருக்கோம்.
Okay,
சுத்தி காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்கோம்.
security service.
ஆமா, அது இல்லாம ஓவர் ஹெட் டேங்க் பண்ணியிருக்கிறோம் வாட்டருக்காக.
அடேங்கப்பா.
அது இல்லாம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த ஏரியால பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா மண்ணு வந்து நல்ல செம்மண் பூமி உங்களுக்கு.
ஓகே. ஓ, மோஸ்ட்லி அதுதான் எதிர்பார்ப்பாங்க வரவங்க.
ஆமா, செம்மண் பூமி. அதுவும் இல்லாம உங்களுக்கு ஃபவுண்டேஷன்லாம் 3 அடிக்கு மேல போட வேண்டியதில்லை.
ஓ ஓகே ஓகே,
3 அடியிலேயே உங்களுக்கு பயங்கரமான கெட்டியா வந்துடும். அதே மாதிரி போர் வாட்டரை பொறுத்த வரைக்குமே ஒரு 100, 120, 30லயே வாட்டர் கிடைக்குது.
புரியுது. ஓகே,
அதனால வந்து வாங்குற பையருக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இவ்வளவு விஷயங்களும் நம்ம இந்த பட்ஜெட்டுக்குள்ள கொண்டு வரது, அதுவும் இந்த ஏரியாக்குள்ள கொண்டு வரதுங்கிறது பாசிபிள் கிடையாது. அதை பாசிபிள் பண்ணியாச்சு.
கண்டிப்பா.
இப்போ பாக்குற மக்கள் வந்துட்டு என்னால 9,60,000 சம்திங் அமௌண்ட் சொல்றீங்க, அதை கட்ட முடியாது.
9.90. அதுல வந்து நம்ம கிளைண்ட் வந்து இப்போ உடனடி கிரையம் பண்றாங்கன்னா நம்ம ஒரு சின்ன நெகோசியேஷன் கொடுப்போம், கண்டிப்பா கொடுப்போம்.
9.90 நெகோசியல் பண்ணி கொடுக்கலாம். ஓகே, சரி. இல்ல பிரதர், என் கையில ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா தான் இருக்கு. பேலன்ஸ் என்ன மாதிரி கொண்டு போகலாம்?
அதாவது குறைஞ்சது ஒரு 5 லேக்ஸாவது இருந்ததுன்னா தான், ஒரு முன்பணம் 5 லட்சம் ரூபாய் முன்பணம் அவங்க கையில இருக்கு அப்படின்னா நம்ம அவங்களுக்கு லேண்ட் பர்ச்சேஸ்க்கு லோன் வேணாலும் வாங்கி தரலாம், பில்டிங் பர்ச்சேஸ்க்கு வேணாலும் லோன் வாங்கி தரலாம்.
ஓகே. ம். ஓகே. ஓ, எல்லாத்துக்குமே லோன் அவைலபிள் இருக்கு.
ஆல்ரெடி நம்ம அவைலபிள், ஆல்ரெடி நம்ம வந்து எல்லா பேங்க்லயுமே வந்து ப்ராஜெக்ட் அப்ரூவல் பண்ணி வச்சிருக்கோம்.
அதனால எங்க சைட்ல வெரிஃபிகேஷன் இருக்காது.
ஓகே,
உங்க சைட்ல மட்டும் கஸ்டமர் சைட்ல ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா 100% பண்ணி தரலாம்.
சூப்பர் பிரதர். எல்லாமே கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா பிரதர் நம்மளுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னொரு ஒரு மெஜாரிட்டியான கேள்வி, இப்போ நீங்க லோனுன்னு எடுத்துட்டீங்கன்னா அப்ரூவ்டு இல்லாம இந்த லோன் பண்ண முடியாது. அப்ரூவ்டு என்ன பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்?
இது அப்ரூவ்டை பொறுத்த வரைக்குமே இந்த சைட் வந்து DTCP அப்ரூவ்டுங்க. அது இல்லாம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சைட் வந்து எல்லாமே தனித்தனி சப்டிவிஷனா தனித்தனி அப்ரூவல் ஆயிருக்கு.
அதனால அப்ரூவ்டு. ஓ ஓகே
அந்த பெனிஃபிட் கிளைண்ட்டுக்கு கிடைக்கும்.
ஓகே. மக்கள் பாக்குறவங்க இப்போ இல்லைங்க நான் லீகல் செக் பண்ணிக்கிறேன் எங்களோட ஓன் லாயரை வச்சு தாராளமா.
தாராளமா தாராளமா செக் பண்ணிக்கலாம். லீகல் 100% இருந்தா தானே பேங்க் லோன் தருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆல்ரெடி நம்ம பேங்க்ல லோன் வாங்கி கிளைண்ட் கிரையுமே பண்ணியிருக்காங்க.
ஓகே, லீகலை பத்தி பயப்பட வேண்டியதில்லை.
அதனால வந்து லோன் எலிஜிபிலிட்டி லீகல் பிரச்சனை இல்லை, 100% இருக்கு.
ஓகே ஓகே. வெறும் ஒரு 5 லட்ச ரூபா முன்பணம் உங்களுடைய கையில இருந்தா போதும். காரமடை மாதிரி ஒரு நல்ல ஒரு மாநகராட்சியில நம்மளால ஒரு இண்டிவிஜுவல் வீட்டை சொந்தம் பண்ணிக்க முடியும்.
கண்டிப்பா
அதாவது வெளியில ஒரு வாடகை வீட்டுல ஒரு பெரிய பிளாட்ல இருந்துகிட்டு அவங்க அங்க 15,000 20,000 30,000 ரெண்ட் கொடுக்கறது, சொந்த வீட்டுல இருந்துகிட்டு உங்க சொந்த வீட்டுக்கு நீங்க கொடுத்துட்டு போயிடலாம்.
உண்மைதான்,
ஸோ பிரதர் இந்த கான்செப்ட் கொண்டு வந்தது நடுத்தர மிடில் கிளாஸ் மக்கள் ஒவ்வொருத்தவங்களும் சொந்த வீடு வாங்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோவை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் சொல்லி இருந்திருப்பாரு. இன்னைக்கு நீங்க இந்த பணம் போட்டா 2 வருஷத்துல டபுள் மடங்கு.
உண்மைதான். அப்புறம் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு காரமடை ரங்கநாதர் கோவில்னு சொல்லிட்டு ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அந்த கோவிலோட டெவலப்மெண்ட்ஸே இந்த ஏரியால எல்லாத்துக்கும் தெரியும். காரமடைனா காரமடை ரங்கநாதர் கோவில்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்
நம்ம சைட்ல இருந்து டெம்பிள் வந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான்.
1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். என்ன பிரதர் இவ்வளவு அமெனிட்டிஸ் இருக்கு இந்த சைட்டுக்கு?
அதனால வந்து எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்கு. உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்கு காரமடையை பொறுத்த வரைக்கும்.
ஓகே
ஏன்னா இது வந்து காரமடை நகராட்சிக்குள்ள இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட்.
ஓகே,
அதனால வந்து உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான எல்லா விஷயத்தையும் நீங்க நகராட்சியில வாங்கிக்கலாம். அப்ரூவல் ஆகட்டும், மற்ற விஷயங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே ஓகே. இப்போ எனக்கு ஒரு டவுட்டு, இவ்வளோ அமெனிட்டிஸ் இவ்வளோ ஒரு முக்கியமான இடத்துல கொடுக்குறோம். ஸோ 100க்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இந்த இடத்துல சேல் நடந்திருக்கு?
இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு நியூ ப்ராஜெக்ட்.
Okay
already வந்து இங்க சைட் ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
ஓகே
இனி இங்க அதாவது இது வந்து நாங்க சைட்டை ப்ரமோட் பண்ணி ஒரு 3 மாசம் இந்த சைட் அப்படியே வச்சுட்டோம். ஏன்னா கொடுக்கல, ஏன்னா மார்க்கெட்டு மழை பெஞ்சது, இதனால கொஞ்சம் வேலைகள் தடைப்பட்டுச்சு.
ஓகே
இப்போ ஒர்க்கு வந்து ஜேசிபி விட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். கொஞ்சம் இந்த கொடிகள்லாம் கட்டி நம்ம இப்பதான் ப்ரமோஷன் பண்றோம்.
ஓகே
அதனால ஆல்மோஸ்ட் வந்து இதுல சைட்டு வந்து ஒரு 68 சைட்டு இந்த ப்ராஜெக்ட்.
ஓகே
இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாவே ஒரு 10 சைட்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
okay.
அதனால இப்ப வாங்குறவங்களுக்கு வந்து என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா, north, east, south, west corner site அவங்க சூசிங்ல எடுக்கலாம், எந்த சைட்டு வேணாலும்.
Oh okay okay okay. இந்த சைடு தான் இருக்கு, கார்னர் தான் இருக்குன்னு சொல்ல வேண்டியது இல்லை. உங்களுக்கு எந்த சைடு பிடிக்குதோ அதை நீங்க எடுக்கலாம்.
எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஆப்ஷன் இங்க இருக்கு.
முன்னாடி இருக்கிற சைட்டு ஒரு ரேட்டு, பின்னாடி இருக்கிற சைட்டு ஒரு ரேட்டுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கா?
அது இல்லை, காமனா எல்லாமே ஒரே ரேட்டு தான். ஃபர்ஸ்ட் யார் வராங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம்.
ஓகே ஓகே. உங்களுக்கு ரோடு ஒட்டி வேணாலும் இருக்கு, ரோடு உள்ள வேணாலும் இருக்கு.
அதாவது ஆமா ஆமா முன்னாடி வர்றவங்களுக்கான facing north east corner side கேட்பாங்க, இல்ல நார்த் ஃபேசிங்ல கேட்பாங்க, இல்ல ஈஸ்ட் ஃபேசிங்ல கேட்பாங்க. ஸ்பெசிஃபிக்கா என்ன கேட்கறாங்களோ அந்த சைட் அவங்களால இப்ப எடுக்க முடியும். ஏன்னா இது நியூ ப்ராஜெக்ட்ன்றனால அவங்களுக்கு சூசிங் வந்து சாய்ஸ் இருக்கு, பயப்பட வேண்டியதில்லை.
ஓகே, அதனால பயப்பட வேண்டியது. ஓகே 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 பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. பிரதர் தான் அட்டன் பண்ணுவார். A to Z இருந்து உங்கள்கிட்ட பக்காவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். நாங்கள் வீடியோவில் சொன்னதும் நேரில் வந்து பார்த்து ஈக்குவலாக இருந்தால் எடுங்க. ஏன்னா இங்கே என்ன இருக்கோ அதுதான் வீடியோவில் சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா, உண்மைதான் உண்மைதான்.
ஸோ நீங்கள் பயப்பட வேண்டியதே கிடையாது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இன்னைக்கு இதில் இன்வெஸ்ட் பண்ணால் நாளைக்கு டபுள் மடங்கு ஃபியூச்சர் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைகளுக்கு, அப்புறம் அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசட்ஸா அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அது இல்லாம இந்த ஒரு ப்ராஜெக்ட் இல்லாம நம்ம வில்வா ப்ரொமோட்டர்ஸோடது ஒரு 6 ப்ராஜெக்ட் இருக்கு உங்களுக்கு.
ஓகே, வேற லொகேஷன்ல வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம்.
ஆமா, Saravanampatti, Keeranatham, Athipalayam, Kovilpalayam, IT park surrounding, Saravanampatti IT park சரௌண்டிங்லேயும் நம்ம ப்ராஜெக்ட் இருக்கு.
ஓகே,
இந்த பாக்குற வியூவர்ஸ் வந்து எங்களுக்கு காரமடையில வேண்டாம், எங்களுக்கு அந்த லொகேஷன்ல வேணும்னாலும் நம்மளால சைட் தர முடியும்.
சூப்பர் சூப்பர். இதுக்கு மேல என்ன கைஸ் வேணும்? ஓகே
அதனால அந்த ஒரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு கிளைண்ட்டுக்கு சொல்றோம். ஏன்னா ஒரு சிலர் கேட்பாங்க, சார் எனக்கு காரமடை லொகேஷன் வேண்டாம், எனக்கு சரவணம்பட்டி அந்த மாதிரி இருக்கா, IT park ஏரியால இருக்கான்னா அங்கேயும் நம்ம லே அவுட் இருக்கு, அங்கேயும் நம்ம சைட்ஸ் இருக்கு.
okay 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 okay
அது வேணுங்கிறவங்களும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டாங்கன்னா நம்ம அதையும் அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுவோம்.
சூப்பர் சூப்பர் பிரதர். இவ்வளவு நேரம் இருந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கிட்டத்தட்ட ஒரு 6 சைட்டு 7 சைட் வரைக்குமே இருக்கு.
Thank you, thank you sir. கண்டிப்பா.
இந்த சைட் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலைன்னா இன்னொரு சைட்டு கூட காமிக்கிறோம். அந்த சைட்டும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலைன்னா இன்னொரு சைட்டு காமிக்கிறோம். உங்களோட பணம் வேஸ்ட் ஆகாம ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொண்டு போறதுக்கு பிரதர் ரெடியா இருக்காரு. ஸோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க லேண்டை உங்க பட்ஜெட் விலையிலே வாங்கி ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஸோ கைஸ், இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.